Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் சிக்ஸ்த்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ சிக்ஸ்த்து பாலிட்டி சிக்ஸ்த்து புக்கு ஃபுல்லாக உங்களுக்கு 100 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் 100 கொஷின் அட்டன் பண்ணுங்கள். ஸோ எல்லா கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம telegram சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான லெசன் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ நமது அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26இல் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த தினம் தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். ஸோ அதே மாதிரி 1947 ஸோ ஆகஸ்ட் 15. ஸோ இந்த தினத்தை நம்ம என்ன கொண்டாடுறோம்னா சுதந்திர தினம். சுதந்திர தினம் வேறு, குடியரசு தினம் வேறு. ஸோ ஜனவரி 26 1950 தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறைக்கு வந்தது. ஸோ இதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா 1949 தான், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 26, நவம்பர் 26 தான் நமக்கு இந்திய அரசியலமைப்பு தினம், அதாவது தேசிய சட்ட தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ வந்து 10th புக்கில் வரும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ 1929இல் லாகூரில் காங்கிரஸ் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுது. ஸோ 29 லாகூரில், எங்கன்னா லாகூரில் 1929இல் காங்கிரஸ் மாநாடு, 1929, 1929 லாகூரில் காங்கிரஸ் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த மாநாடு எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா முழு சுயராஜ்யத்தை நம்ம வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக, பூர்ண சுயராஜ்ய டே. ஸோ பூர்ண சுயராஜ்ய டே எப்போன்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 26 ஸோ 1930. ஸோ ஜனவரி 26 1930இல் 29இல் காங்கிரஸ் மாநாடு. ஸோ 29 நடக்குது. ஸோ 30இல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ண சுயராஜ்ய டே, அதாவது முழு சுதந்திர நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த நாள், அதாவது ஜனவரி 26 இந்த நாளை தான் நம்ம வந்து எப்படின்னா குடியரசு தினமாக வந்து 1950இல் நம்ம நடைமுறைக்கு வந்த நாளாக குடியரசு தினமாக வந்து கொண்டாடுறோம், சரிங்களா? பூர்ண சுயராஜ் டேன்னு கேட்டாங்கன்னா ஜனவரி 26 1930, லாகூர் காங்கிரஸ் மாநாடு 1929, 1929, சரிங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தாச்சு. ஸோ இதில் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு தான் உயர்ந்தபட்ச சட்டம். ஸோ இந்திய அரசியலமைப்பு தான் வந்து உயர்ந்தபட்ச சட்டம் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை நோட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து 389. ஸோ 3க்கு அப்புறம் 8க்கு அப்புறம் 9 வரும். 3 8 9 8, சரிங்களா? 3க்கு அப்புறம் 8க்கு அப்புறம் 9 வரும். ஸோ சிம்பிளாக அந்த மாதிரி கோர்வெட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 3 8க்கு அப்புறம் 9 வரும். ஸோ 3 வந்து தானே 8க்கு அப்புறம் 9, 389 உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்திய அரசியல் நிர்ணய சபை, அதாவது இந்திய அரசியல் நிர்ணய மன்றம். ஸோ 46 1946இல் இந்திய அரசியலமைப்பு சபை, ஓகேங்களா, உருவாக்கப்பட்ட ஆண்டு 46. ஸோ ஃபஸ்ட்டு யாருன்னா ராஜேந்திர பிரசாத், ஓகேங்களா? தற்காலிக தலைவர்னா சச்சிதானந்த சின்ஹா அவர்கள், சச்சிதானந்த சின்ஹா அவர்கள், சரிங்களா? நிரந்தர தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாலே ராஜேந்திர பிரசாத் ஐயா அவர்கள் தான், சரிங்களா? ஸோ நம்ம 10th புக்கில் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா?
ஸோ 15 பெண் உறுப்பினர் இருந்தாங்க. ஸோ 15 பெண் உறுப்பினர், இது வந்து முக்கியமான நோட் பண்ணிக்கோங்க. 15 பெண் உறுப்பினர் இருந்தாங்க. ஸோ இதில் பாருங்கள், நேரு, படேல், மௌலானா ஆசாத், ராதாகிருஷ்ணன், ஜெயலட்சுமி பண்டிட், சரோஜினி உட்பட பலர் இந்த அமைப்பில் வந்து இருந்தாங்க. சரிங்களா? ஸோ பலர் முக்கியமான உறுப்பினர்கள் பேர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மகாத்மா காந்தியடிகள் இந்த அமைப்பில் வந்து இடம்பெறவில்லை. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. 15 பெண் உறுப்பினர் இருந்தாங்க. 15 பெண் உறுப்பினர் இருந்தாங்க. ஸோ 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாள். ஸோ ரிப்பீட்டடான கொஷின். 2 மாதம் 11 நாள் 17, சில புக்கில் 17 இருக்கும், ஓல்டு புக்கில் 17 அல்லது 17 ஆப்ஷன் இல்லைன்னா 18 போட்டுருங்க. ஸோ ரெண்டுமே கரெக்டு தான், 17 அல்லது 18 நாட்கள். ஸோ இங்கே பாருங்கள், 49 1949 நவம்பர் 26, 1949 நவம்பர் 26 தான் அரசியலமைப்பு சட்டம் தயாராச்சு. ஸோ அந்த தயாரான தினத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்படுவது பார்த்தீங்கன்னா நவம்பர் 26. ஸோ ஜனவரி 26 கிடையாது, நவம்பர் 26. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ 7 பேர் வரைவு குழு டிராஃப்டிங் கமிட்டின்னு ஒன்று போடுறாங்க. ஸோ அதுக்கு தலைவராக இருக்கிற யாருன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள். ஸோ மொத்தமாக சேர்த்தி 7 பேர் டிராஃப்டிங் கமிட்டியில் 7 பேர் இருக்காங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசகர் யார் அப்படின்னா PN Rao. So இது முக்கியமானது. ஸோ வரைவு குழு தலைவர்னா அம்பேத்கர் சார் அவர்கள். ஸோ PN Rao அவர்கள், PN Rao வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ஆலோசகராக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாரு. சரி, ஓகே. இந்த ஃபஸ்ட்டு கான்ஃபரன்ஸ் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது 1946. ஸோ இந்த வருடம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. 1946 டிசம்பர் 9. ஸோ டிசம்பர் 9. ஸோ டிசம்பர் 9 1946இல் ஓகேங்களா. இந்த முதல் மாநாடு 11 மணி, காலை 11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ எங்கன்னு பார்க்கும்போது நியூ டெல்லியில். ஓகேங்களா? நியூ டெல்லியில் 1946 டிசம்பர் 9, டிசம்பர் 9 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தைன்னு கேட்டாலும், வரைவு குழு அதாவது டிராஃப்டிங் கமிட்டியோட தந்தை யாருன்னு கேட்டாலும் ஸோ டாக்டர் BR Ambedkar தான். இந்த பாக்ஸ் கொஷின் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இந்திய அரசியலமைப்பு மன்றம் நமது அரசியலமைப்பு சட்டத்தை அன்று தான் ஏற்றுக்கொண்டது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், அரசியலமைப்பு சட்ட நாள் எப்போனா ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த நாள் எப்போ? நவம்பர் 26. ஸோ இந்த நாளை தான் வந்து பார்த்தோன்னா அரசியலமைப்பு சட்ட நாளாக கொண்டாடப்படுகிறோம் அப்படின்றத இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள். ஸோ அடுத்தது இந்த இதுக்காக எத்தனை லட்சம் செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த அரசியலமைப்பை வந்து ரெடி பண்ணுறதுக்கு எத்தனை லட்சம்னா 64 லேக்ஸ். சரிங்களா? 64 லேக்ஸுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஸோ 64 அதாவது 24 ஹவர்ஸ்ன்ற மாதிரி 64 லட்சம். ஸோ 6க்கு அப்புறம் 4 64 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணாங்க. ஸோ எத்தனை நாடுகள்லேருந்து எடுத்தான்னு கேட்பாங்க. ஸோ 60 நாடுகள், 60 நாடுகள் அரசியலமைப்பு சட்டங்களை வகுத்து நமக்கு வந்து எடுத்திருக்காங்க. So England, America, Russia, France, Switzerland. So இந்த மாதிரி 60 நாடுகள்லேருந்து எடுத்திருக்காங்க. 60 நாடு 64. ஸோ 64 64 60 64 60 64 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 64 லட்சம் 60 நாடுகள். ஸோ இது முக்கியமான ஒரு கொஷின். அரசியலமைப்பு சட்டத்தோட முன்னுரை. ஸோ முன்னுரை தான் முகப்புரை. நம்ம வந்து முன்னுரை வரும்போது பார்க்கலாம். இது என்ன சொல்கிறாங்கன்னா, இறையாண்மை மிக்க, இந்த ஆர்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பின்மை மக்களாட்சி குடியரசு. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு இறையாண்மை மிக்க சமதர்ம மதச்சார்பின்மை மக்களாட்சி குடியரசு. ஓகேங்களா? ஸோ இறையாண்மை குடியரசு கடைசியாக வரணும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆர்டர் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. ஸோ 10th புக்கில் வரும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம டீட்டெயில்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமை. ஸோ சம உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் நம்ம 10th புக்கில் ஃபுல் டீட்டெயிலாக இதுக்கு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து என்னென்ன உரிமையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 18 வயசு அடைஞ்சாலே போதும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாக்குரிமை வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்க முடியும். ஸோ தேசிய கொடி, தேசிய கீதம், ஸோ இந்த மாதிரி சில விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம படித்தாலே போதும். டைம் வேஸ்ட் பண்ணோம்னா. ஸோ கல்வி பெறுவதற்கான வாய்ப்பு 6 to 14 வயசு வரையும், 6 to 14 வயசு வரையும் கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரணும். ஸோ இதில் வந்து 51 AK சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? 51 AK. அதே மாதிரி 21A. So 21A வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வி பெறுமுறையிலையும் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியலமைப்புக்குள்ள இடம்பெற்ற சட்ட வரைவுக்குள்ள இடம்பெற்ற நபர்கள் பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முக்கியமானது. அம்பேத்கர். ஸோ அம்பேத்கர் வந்து பார்த்திங்கன்னா கோபாலசாமி, அம்பேத்கர் வந்து வாப்பா கோபாலசாமிங்கிறாரு. முன்னாடி வந்து முந்திட்டு போகிறாரு. முன்னாடி முந்திட்டு போகிறவருன்னா முன்சி. ஸோ முன்னாடி முந்திட்டு போகிறவர் யாருன்னா முன்சி ஞாபகம் வச்சுக்கலாம். முன்சி, சாதுல்லா வாங்கப்பா, சாதுல்லா கூப்பிட்றாரு. மாதவராவ் வராரு. கிருஷ்ணமாச்சாரி வந்து பார்த்தீங்கன்னா அல்லாடிக்கிட்டே வர்றாரு, அல்லாடி கிருஷ்ணசாமி. ஸோ இவருக்கு பதிலாக வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேரை நியமனம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்துன்னா பின்னாடி வந்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த 7 பேர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இல்லைன்னா 2-3 டைம் படித்தோம் அப்படின்னா ஞாபகம் வந்துடும். அம்பேத்கர், கோபாலசாமி, அம்பேத்கர் வராரு, கோபாலசாமி வாப்பா, முன்னாடி வா, முன்னாடி வா, முன்சி, சாதுல்லா, மாதவராவ், கிருஷ்ணன் வர, அடுத்து கிருஷ்ணன் வராரு. அல்லாடி கிருஷ்ணசாமி, டிடி கிருஷ்ணசாமி வராரு. அடுத்து அல்லாடி கிருஷ்ணசாமி வராரு. ஸோ இவருக்கு பதிலாக டிபி கெய்தான், அப்புறம் என் மாதவராவ் ஒருத்தர் வந்து நியமிக்கப்படுவாங்க. ஸோ அது வந்து நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய முதன்மை சிற்பின்னு கேட்டாலும் அம்பேத்கர் தான். ஸோ சிற்பி, தந்தை, வரைவு குழுவோட தலைவர், சிற்பி, தந்தை, வரைவு குழுவோட தலைவர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் BR Ambedkar தான். ஸோ அடுத்து வந்து முக்கியமானது பாருங்கள், 22 பகுதி, ஸ்டார்டிங்கில் 8 அட்டவணை, 22 பகுதி, 395, சாரி 395, 395, 8, 22 இருந்துச்சு. ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எக்ஸ்ட்ரா ஒரு 4, 12, 25, 448. ஸோ இதில் வந்து 448 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ படி 465க்கு மேலே போயிடுச்சு. ஸோ 465க்கு மேலே போயிடுச்சு. 448 புக்கில் இருக்கிறது. ஸோ அடுத்தது பாருங்கள், 105 முறை 2021 30/10/2008 105 முறை திருத்தப்பட்டது. சரிங்களா? ஸோ தற்போது வரை வந்து பார்த்தீங்கன்னா 108க்கு மேலே போயிடுச்சு, 108க்கு மேலே போயிடுச்சு. ஸோ நம்ம புக்கில் இருக்க டேட்டாவை தெளிவாக படிச்சுக்கலாம். ஸோ அடுத்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் பாருங்கள். இம்பார்ட்டன்ட் பாக்ஸ் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள். இந்தி ஆங்கிலம் நாடாளுமன்ற நூலகத்தில் helium gas, so helium gas நிரப்பப்பட்ட பேழையில், ஹிந்தி ஆங்கிலம் நிரப்பப்பட்ட ஹீலியம் கேஸ் நிரப்பப்பட்ட பேழையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படுறாங்க. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு யூனிட் தான். 10 நிமிஷம் நம்ம படித்து முடிக்க முடியுதான். ஸோ 64 லட்சம் 60 நாடுகள், 15 பெண் உறுப்பினர்கள், 2 ஆண்டுகள் 11 மாதம். ஸோ 18 நாள், 12 நாள், 49 நவம்பர் 26 வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்கிறாங்க. நடைமுறைக்கு ஜனவரி 26 1950. ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான யூனிட் தான். ஸோ 29 காங்கிரஸ் மாநாடு, 29 காங்கிரஸ் மாநாடு. பூர்ண சுவராஜ் டைப்னா 30 ஜனவரி 26, 30 ஜனவரி 26. ஸோ ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப நம்ம சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக அதே மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆயிரும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், நம்ம இதுக்கான புக் பேக் கொஷின் வந்து பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பாருங்கள், ஜனவரி 26 குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறோம். அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா டாக்டர் BR Ambedkar. So இறையாண்மையுடைய சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு நாடு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா. ஸோ அரசியலமைப்பு தினம் எப்போ? நவம்பர் 26. சட்ட தினம்னு கேட்டாலும், ஸோ அரசியலமைப்பு தினம்னு கேட்டாலும் நவம்பர் 26 தான். ஸோ நம்ம ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1940 நவம்பர் 26. ஓகேங்களா? ஸோ இதுவரை ஸோ புக்கில் டேட்டா படி 101, ஆனால் இதுவரை 108க்கு மேலே, அதாவது 109க்கு மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது அடிப்படை உரிமைனா ஓட்டுரிமை. ஓட்டுரிமை வந்து நமக்கு அடிப்படை உரிமை கிடையாது. இந்திய அரசியலமைப்போட வாக்களிக்கும் உரிமைனா 18 வயசு. ஸோ 18 வயசு. 21லேருந்து 11ஆக வாக்களிக்கும் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சாங்க. ஸோ அது எதுன்னா 1988இல் 61வது சட்டத்திருத்தத்தின்படி வாக்களிக்கும் வயது 21லேருந்து 18ஆக குறைச்சாங்க. ஸோ அரசியல் நிர்ணய சபையினோட தலைவர் யாருன்னா ராஜேந்திர பிரசாத், ஆர் பிரசாத், ராஜேந்திர பிரசாத். தந்தை யாருன்னா டாக்டர் BR Ambedkar. So அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் பாதுகாக்கும் செய்வது. ஸோ அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கிறேன்னா உச்சநீதிமன்றம். சரிங்களா? உச்சநீதிமன்றம் தான் அரசு உரிமைகளை பாதுகாக்கிறது. எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜனவரி 26 1950இல் நடைமுறைக்கு வந்துச்சு. சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், சுதந்திர தினம். ஸோ நமக்கு தெரியும் ஆகஸ்ட் 15. குடியரசு தினம் ஜனவரி 26. சட்ட தினம் இந்திய அரசியலமைப்பு தினம் நவம்பர் 26. ஸோ இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க, அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. ஸோ ஏப்ரல் 1 எல்லோரும் ஏமாந்துடும். யாரும் ஏமாறக்கூடாது, யாரும் ஏமாறக்கூடாது, எல்லாருக்கும் கல்வி தரணும், கல்வி உரிமை. ஸோ அனைவருக்கும் கல்வி உரிமை ஏப்ரல் 1. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 1 அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் கல்வி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி ஸோ தரணும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான்.
இதோட புக் பேக் கொஸ்டின் பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மக்களாட்சி அப்படிங்கிற நம்ம யூனிட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் வந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, கண்டினியூஸாக பாருங்கள். ஷார்ட்கட்ஸ்லாம் நிறையா நம்ம சேனல்ஸில் வந்து போடுவோம். ஸோ ஈஸியான லெசன்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட்ஸு தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதில் வந்து சந்திக்கலாம். Thank you so much.